எங்கள் வீட்டுக்கு பக்கத்து வீட்டு பாப்பா இவன், nakshathra பேர். சிரி அப்படின்னு சொன்னோன்னே எவ்வளோ க்யூட்டாக ஒரு எக்ஸ்ப்ரெஷன் கொடுத்தா பாருங்கள். அதுக்கப்புறம் இவ வீட்டில் இருக்கிற எல்லாருடைய பேரையும் எவ்வளோ அழகாக சொல்கிறான்னு பாருங்கள்.
அவன் பேர் என்ன? அவன் பேர் பரணி.
பல்லு
இவன் பேர் என்ன? இவன் பேர் சேரா.
சேரா
அதோ குட்டி பையன் ஒருத்தர் இருக்கானே, அவன் பேர் என்ன?
கொத்தி பையவா
ஆ, குட்டி பையன் பேர் என்ன?
இப்பச்சு
தெரியா போச்சா? சரி, மாமி பேர் என்ன?
பிரபாவதி.
மாமி பேர் என்ன சொல்லு?
அப்பா.
அப்பாவா? மாமா பேரு?
முருக் பாப்பா.
மூர்க்கு மாமாவா? ஆயா பேரு?
பாப்பா.
மாமாம்மாவா? மாமாம்மாவாமா? சரி, அக்கா பேர் என்ன? அக்கா பேரு?
அக்காவா?
ஆ, உங்க அக்கா பேரு?
ஜல்லில்.
ஜனனி. அம்மா பேரு?
தேவி.
தேவி. அப்பா பேரு?
சுனில்.
சுனில். ஆ, very good, good girl. ஆயா பேரு என்ன? ஆயா பேரு, உங்க ஆயா பேரு?
ஆயா பேருவா?
ஆ ஆ, வீட்டில் இருக்கிற ஆயா பேரு?
வீட்டில். சல்லிதான்.
செல்வியா? Very good. One two த்ரீலாம் சொல்வியா?
சொல்லுவேன்.
சொல்வியா? சரி, நம்ம அதை அடுத்த வீடியோவில் போடலாம். பாய் சொல்லு எல்லாருக்கும். பாய்.